வணக்கம், இது படசென்னை. இன்னைக்கு நாம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு படம் ஸ்நாக் ஷாக் ஸ்பாய்லர்ஸ் அஹெட். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. படம் ஒரு பந்தய கூடத்துல தொடங்குது. ஏஜே மற்றும் மூஸ் ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க கிளாஸ் ட்ரிப்புக்காக பஸ்ல போகாம ஒளிஞ்சு சூதாட்ட இடத்துக்கு விளையாடவும் பந்தயம் கட்டவும் வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க நிறைய பணம் ஜெயிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. மூஸ் ஏஜே கிட்ட எல்லா பணத்தையும் ஒரு நாய் மேல கட்ட சொல்றான். அந்த நாய் ஜெயிக்கும்னு அவன் நினைக்கிறான். ஆனா ஏஜே மறுபடியும் சூதாட விரும்பல. மூஸ் அவனை கோழைன்னு கிண்டல் பண்றான். அதனால ஏஜேவுக்கு கோபம் வந்து அவனும் பந்தயம் கட்ட முடிவு பண்றான். ஆனா மூஸ் சொன்ன நாய் மேல இல்ல, வேற ஒரு நாய் அவன் தேர்ந்தெடுக்கிறான். ஏஜே மூஸ் கிட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் தேர்ந்தெடுத்த நாய் மேல பந்தயம் கட்டலாம்னு சொல்றான். ஆனா மூஸ் அந்த நாய் ஜெயிக்கும்னு நம்பல. அதனால முதல்ல தயங்குறான். ஏஜே அவனை கிண்டல் பண்ணி சம்மதிக்க வைக்கிறான். நாய் ரேஸ் ஆரம்பிக்குது. அவங்க நாய் கடைசி இடத்துல இருந்து முன்னுக்கு வந்து முதல் இடத்துக்கு வந்து ஜெயிச்சிடுது. அவங்க பந்தயத்துல ஜெயிச்சு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ டைம் பார்த்தா பஸ்ஸை பிடிக்க அவங்களுக்கு பத்து நிமிஷம் தான் இருக்கு. அவங்க வேகமா அந்த இடத்த விட்டு வெளியே வராங்க. ஆனா டாக்ஸி இல்ல வேற எந்த வண்டியும் கிடைக்கல. அப்போ மூஸ் ஒருத்தர் கார்ல போறத பாக்குறான். அவகிட்ட ஐம்பது டாலர் கொடுத்தா லிஃப்ட் தருவாரான்னு டீல் பேசுறான். அவரும் ஒத்துக்கிட்டு பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக வேகமா கார் ஓட்டுறாரு. கரெக்டான நேரத்துக்கு அவங்க பஸ்ஸை பிடிச்சிட்டு ட்ரிப்ல கலந்துக்கிறாங்க. அடுத்து ஏஜேவோட கேரேஜ்ல அவங்க நிறைய பீர் தயாரிச்சு வச்சிருக்காங்க. அதை விற்க அவங்க பிளான் பண்றாங்க. அதை விற்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சுட்டு கல்யாணம் இல்ல காலேஜ் பார்ட்டி ஏதாவது இருந்தா பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அடுத்து அவங்க ஒரு ஷூ கடைக்கு போய் நிறைய காசு கொடுத்து ரெண்டு ஜோடி ஷூ வாங்குறாங்க. இப்போ ஏஜேவோட அப்பா அம்மா ஜேன், ஜேட், அவங்க பொண்ணு கிரீசி காமெடியா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஏஜே அவங்களுக்கு கூப்பிட்டு மூஸ் கூட வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்றான். அவன் அப்பா அம்மா கடுப்பா பேச வராங்க. ஜேன் அவங்க கையில ஸ்மெல் பண்ணணும்னு கேக்குறாங்க. ஆனா ஏஜே முடியாதுன்னு ஏன் கேக்குறீங்கன்னு கேக்குறான். ஜேன் அவங்க கால்ல இருக்கிற புது ஷூவை பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்கள பந்தய கூடத்துல சிகரெட் புடிச்சிட்டு இருந்ததை பார்த்தாங்கன்னும் இந்த ஷூவை வச்சே நீங்க சூதாட்டம் பண்ணி சிகரெட் புடிச்சது கன்ஃபார்ம்னு சொல்றாங்க. ஜேடோட முறைப்பை பார்த்து மூஸ் பயந்து ஓடிடுறான். ஏஜேவை திட்டுனதுக்கு அப்புறம் மூஸ் கூட கூரைக்கு போறான். அவன் பெற்றோர் அவனை பனிஷ் பண்ணிட்டாங்கன்னும் இந்த வாரம் முழுக்க அவன் வீட்டு வேலை செஞ்சே ஆகணும்னு சொல்றான். மூஸ் அவன் அப்பா அம்மா சொன்னதை மறந்துட்டு பீரை விற்கிறத பத்தி மட்டும் யோசிக்க சொல்றான். இப்போ அவன் கிளம்புறேன்னும் நாளைக்கு மீட் பண்ணலாம்னு சொல்றான். மூஸ் போனதுக்கு அப்புறம் ஏஜே பக்கத்து வீட்டுல புதுசா யாரோ வந்திருக்காங்கனும் ஒரு கப்பல் கேப்டனும் அவர் பொண்ணும் இருக்காங்கனும் நோட் பண்றான். ஏஜேவுக்கு அந்த பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த பொண்ணும் ஏஜேவை பார்த்துட்டு அவன் போட்டோ எடுக்கிறான். அடுத்த நாள் ஏஜேவும் மூஸும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏஜே குடிக்கலாம்னு சொல்றான். மூஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்னு சொல்றான். ஏஜே கிட்ட சிப்ஸ் பாக்கெட் இருக்கான்னு கேட்கிறான். ஆனா ஏஜே இல்லைன்னு சொல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வருது. அப்போ ராட்னி மற்றும் ராண்டி ரெண்டு ரவுடி பசங்க கார்ல வந்து அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு அவங்க மேல சிறுநீர் நிரம்பிய பைய வீசுறாங்க. ஏஜேவும் மூஸும் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே நிக்கிறாங்க.
ராட்னியும் ராண்டியும் போனதுக்கு அப்புறம் ஷேன்கிற அவங்க பழைய ஃப்ரெண்டு வந்து அவங்கள கார்ல கூட்டிட்டு போறான். எல்லாத்தையும் பார்த்தேனும் உங்களை நீங்களே காப்பாத்திக்க கத்துக்கணும்னு சொல்றான். அவன் இப்போ சிட்டி பூல்ல லைஃப் கார்டா வேலை செய்யறதா சொல்றான். அவங்க குடிக்கலாம் வான்னு கேட்க ஷேனும் சரி சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்விம்மிங் பூல் பார்க்கிங் லாட்ல ஏஜேவும் மூசும் சேர்ந்து செஞ்ச சரக்க குடிச்சிட்டே இருக்கிறாங்க. ஷேன் அதை குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றான். அதை வித்தா நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு ஐடியா சொல்றான். அப்புறம் பாட்டில தூக்கி போட்டுட்டு ஸ்விம் பண்ணலாம்னு கூப்பிடுறான். மூணு பேரும் சேர்ந்து பூல்ல விளையாடிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஏஜேவும் மூசும் லைஃப் கார்டா வேலைக்கு சேர்த்து விடுறியான்னு கேட்கறாங்க. ஆனா அதுக்கு பதினாறு வயசு ஆகணும்னு சிட்டி ஹால்ல பக்கத்துல ஒரு கடையை விற்க போறாங்க. அதை வாங்குங்கன்னு ஷேன் சொல்றான். பசங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருக்கு. அந்த கடையை வாங்கலான்னு முடிவு பண்றாங்க. வீட்டுக்கு போனதும் ஏஜேவுக்கு கொடுத்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறான். டயர்டா இருக்கிறத பார்த்துட்டு போட்டோ எடுத்த பக்கத்து வீட்டு பொண்ணு அவன் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறான். அவ பேரு ப்ரூக்னு சொல்றான். ஏஜே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். ரொம்ப சங்கடமா இருப்பதால தும்மிட்டே இருக்கான். ப்ரூக் மறுபடியும் போட்டோ எடுக்கிறா. ஏன் போட்டோ எடுக்கிறன்னு ஏஜே கேட்கிறான். நான் ஒரு போட்டோ ஆல்பம் பண்ணிட்டு உனக்கு தர போறேன்னு ப்ரூக் சொல்றா. அப்புறம் அவ ஜாயிண்ட பத்த வைக்கிறா. ஏஜே அதை பார்த்து ஷாக் ஆகுறான். அவன் அம்மா வந்து பெல் அடிச்சாங்க. ப்ரூக் அவன்கிட்ட என்ன விஷயம்னு கேட்கிறான். மணி அடிச்சா சாப்பாடு ரெடின்னு அர்த்தம்னு ஏஜே சொல்றான். அப்புறம் அவன் அங்கிருந்து போயிடுறான். ஆனா ப்ரூக் போறப்ப மறுபடியும் ஒரு போட்டோ எடுத்துக்கிறான். அதே ராத்திரி ஷேன் கூப்பிட்டதால ஒரு பார்ட்டிக்கு போறாங்க. குடிபோதையில இருந்த ஒருத்தன் ஏஜே கூட சண்டை போட போறான். ஷேன் வந்து அந்த ஆளை விரட்டி விட்டு காப்பாத்துறான். ஷேன் ரெண்டு சகோதரர்களை அறிமுகப்படுத்துறான். நாளைக்கு கடை ஏலத்துல அவங்க வருவாங்கன்னு சொல்றான். ஏஜேவும் மூசும் ஷேனை விட்டுட்டு அந்த சகோதரர்கள் கிட்ட பேச போறாங்க. அதுல ஒருத்தன் கிறிஸ் அவனை அறிமுகப்படுத்திக்கிறான். ஜட்ஜா இருக்க ஏஜேவோட அப்பா தான் அவங்க அப்பா அம்மாவை டைவர்ஸ் பண்ண வச்சாருன்னு தன்னோட சகோதரன் ஜெஃப் கிட்ட சொல்றான். அதனால அவங்க ரெண்டு பேரும் ஏஜே கிட்ட சரியா பேசல. மூஸ் அந்த கடையை வாங்க போறீங்களான்னு கேக்குறான். அவங்க ஆமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மூன்றாயிரம் டாலர் இருக்கிறத காட்டுறாங்க. ஏஜேவும் மூசும் சோகமா வீட்டுக்கு நடந்து போறாங்க. அப்போ மூஸ் ஏஜே அவன் அப்பாவோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து காசு திருடி கடையை வாங்கலாம்னு சொல்றான். ஏஜேவும் சரின்னு முடிவு பண்ணிட்டு கோட் போட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு வயசானவங்க மாதிரி நடிச்சு பேங்குக்கு போறாங்க. ஏஜேவோட அப்பாவோட அக்கவுண்ட்ல இருந்து பணம் எடுக்கணும்னு சொல்றாங்க. கேஷியர் மேனேஜர் கிட்ட போக அவங்க யாருன்னு மேனேஜருக்கு தெரிஞ்சிடுது. ஆனாலும் அவங்க காசு எடுத்துட்டு சிட்டி ஹாலுக்கு ஏலத்துக்கு போயிடுறாங்க. ஏலம் ஆரம்பிக்குது. பசங்க அவங்க கிட்ட இருந்த எல்லா காசையும் போட்டு மூன்றாயிரத்து நூறு டாலருக்கு ஏலம் எடுக்கிறாங்க. அதிகாரிகள் கிரீஸும் ஜெஃப்பும் ஒரு செக் கொடுத்திருக்கிறாங்கன்னும் அதிகமா காசு கொடுத்தாதான் கடை கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா அந்த சகோதரர்கள் கிட்ட முன்னூறு டாலர் தான் இருந்திருக்குன்னும் பொய் சொன்னாங்கன்னு தெரியுது. அதிகாரிகள் ஏஜேவும் மூசும் கடையை ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க அவ்வளவு காசு போட்டாங்கன்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஏஜே எல்லா காசையும் செலவு பண்ணதுக்கு அவன் அப்பா அம்மா திட்டுறாங்க. எப்படி சாமான்கள் எல்லாம் வாங்குவன்னு கேக்குறாங்க.
ஜேட் மூஸ் மேல கோவப்படுறாரு. போன் அடிக்குது. பக்கத்து வீட்டு லெஸ்டர் ஏஜே சாராயம் காய்ச்சறான்னு ஜேட் கிட்ட சொல்றாரு. அவங்க போய் பார்த்தா நிறைய பேர் பீர் இருக்கு. மதியம் மூசும் ஏஜேவும் அவங்க புது கடைக்கு போறாங்க. கடை ரொம்ப மோசமா இருக்கிறதால சுத்தம் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. சாமான்கள் வாங்க காசு சேர்க்க என்ன வழி இருக்குன்னு யோசிக்கிறாங்க. ஏரியா வீடுகள்ல வேலை செஞ்சு காசு சேர்க்கறாங்க. வீட்டுக்கு ஏஜே வரப்போ ப்ரூக் ஒரு போட்டோ காட்டுறா. அது நல்லா இல்லைன்னு அவன் சொல்றான். அவன் ஏன் சோகமா இருக்கான்னு கேக்குறா. அவன் அமைதியாவே இருக்கான். ப்ரூக்கோட ஃப்ரெண்டு வந்து லிஃப்ட் கேக்குறா. ப்ரூக்கும் அவளை ஏத்திக்கிட்டு ஏஜே கிட்ட பாய் சொல்லிட்டு போயிடுறா. அடுத்த நாள் ஏஜேவும் மூசும் அவங்க சப்ளையரை சந்திக்க போறாங்க. மூஸ் நிறைய காசு கொடுத்து டிப்ஸ் கொடுக்கறான். இன்னும் கொஞ்ச நாள்ல மீதி சாமானும் வரும்னு அவன் சொல்றான். மூஸ் நிறைய செலவு பண்றது ஏஜேவுக்கு பிடிக்கல. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாதன்னு சொல்றான். பணக்காரன் ஆகணும்னா சிக்கனமா இருக்கணும்னு சொல்றான். டிப்ஸ் கொடுத்த பணத்தை மறுபடியும் ஜெயிச்சு எடுக்க நான் கேஸ்னோவுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். ஏஜே கடையை சுத்தப்படுத்த ஆரம்பிக்கிறான். தனியா இருக்கதா நினைச்சு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அப்போ ப்ரூக் வந்து ஹாய் சொல்ல அவன் ஷாக் ஆகுறான். ஷேனை பார்க்கணும்னும், ஏன்னா ஷேன் தான் எனக்கு வேலை தர பாஸ்னு ப்ரூக் சொல்றான். ஏஜே ப்ரூக்கை ஷேன் கிட்ட இன்டர்வியூக்கு கூட்டிட்டு போறான். அதுக்கப்புறம் ப்ரூக்கை வீட்டுல விட சொன்னா ஏஜே எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றான். அதனால ப்ரூக் அப்செட்டா தனியா போயிடுறான். ஷேன் ஏஜேவை திட்டி நீ அந்த பொண்ணுகிட்ட உன்னோட சான்ஸ் மிஸ் பண்றேன்னு சொல்றான். அந்த பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு டைரக்டா சொல்றான். அதே ராத்திரி ஷேனும் அவங்க ஃபேமிலியும் டின்னருக்காக ஏஜே வீட்டுக்கு வராங்க. ஷேன் சரக்க ஊத்தி எல்லாருக்கும் கொடுக்கறான். ஜேன் ஏஜே கிட்ட இருந்து எடுத்துட்டு அவனுக்கு இன்னும் வயசாகலான்னு சொல்றாங்க. ஷேன் ஏஜே டீனேஜ், அவன் கொஞ்சம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு வாதாடுறான். ஆனா ஜேன் விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் ஷேனும் ஏஜேவும் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. மூஸ் அவங்க கூட இருக்கான். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு முற்றத்துல உட்கார போயிடுறான். ஏஜே குடிச்சு மயக்கம் போயிடுறான். ராட்னிக்கும் ராண்டிக்கும் எதிரா மங்காத்தா விளையாட போறாங்க. அவங்க விளையாடிட்டு இருக்கப்ப ஷேன் ஏஜேவை எழுப்ப ட்ரை பண்றான். ஆனா ஏஜே மயக்கத்துல இருக்கான். விளையாட சொல்லி ஷேன் அவன்கிட்ட சொல்லிட்டே இருக்கான். ஏஜே எல்லா காசையும் பந்தயம் கட்டிடுறான். ராட்னியும் ராண்டியும் அவங்க ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஏஜே ஜெயிக்கிற கார்ட்ஸ் கையில இருக்கதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. எல்லா காசையும் அவன் எடுத்துட்டான். ஏஜே எந்திரிச்சு தன்னோட நண்பர்கள் கூட சேர்ந்து கொண்டாடுறான். காலை வரைக்கும் அவங்க தெருவுல இருக்கிறாங்க. மூஸ் போன் பண்ணி ஏஜேவ கடையில கஸ்டமர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னும் கடையை திறக்க முடியலன்னு சொல்றான். ஏஜே ஐஸ் எடுத்துட்டு வேகமா வரான். மூஸ் ஷர்ட்டர் எடுத்துட்டு கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் காட்டுறான். இன்னைக்கு ஆயிரம் டாலருக்கு மேல சம்பாதிக்கலாம்னு சொல்றான். வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கடையில நிறைய கூட்டம் இருக்கு. மூஸ் பணத்தை எண்ணிட்டே இருக்கான். எல்லாரும் வந்துட்டாங்கன்னு நினைச்சு அவங்க பெருமையா ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ப்ரூக் வந்து ஏஜே கிட்ட ட்ரிங்க் ஆர்டர் பண்றா. மூஸ் கிட்ட ஜொல்லு விட்டுட்டு இருக்கா. மூஸ் பார்க்க நல்லா இருக்கிறதா ஏஜே கிட்ட சொல்றா. ஏஜேவுக்கு பொறாமையா இருக்கு. ஆனா அதை மறைச்சுக்கிறான். மூஸ் அவளை தெரியுமான்னு கேக்குறான்.
ஏஜே அவ வெறும் பக்கத்து வீட்டு பொண்ணுன்னு சொல்றான். அவங்க வேலையை முடிச்சிட்டு காசு எல்லாத்தையும் பிரிச்சு எடுக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி ஏஜே ரெண்டு என்வலப்ல காசை போட்டு வைக்கிறான். ஒன்னு லாபத்துக்காக, இன்னொன்னு ஷூவுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும். தூங்க போறதுக்கு முன்னாடி தன்னோட ஜன்னல்ல இருந்து ப்ரூக்க பாக்குறான். ப்ரூக் அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா எப்படி பொண்ணுங்க கிட்ட தன்னோட ஃபீலிங்ஸ் காட்டுறதுன்னு அவனுக்கு தெரியல. அடுத்த நாள் மூசும் ப்ரூக்கும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்கன்னு ஏஜே கண்டுபிடிக்கிறான். ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கு. மூஸ் மேல ஏஜேவுக்கு கொஞ்சம் வெறுப்பா இருக்கு. ஆனா அதை பத்தி எதுவுமே சொல்லல. ப்ரூக் இன்னைக்கு ராத்திரி ஸ்விம் பண்ண வர சொன்னானும் உனக்காக அவ ஃப்ரெண்ட்லியாவ கூட்டிட்டு வரதா சொன்னான்னு மூஸ் சொல்றான். ஆனா ஏஜேவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ராத்திரி அவங்க தண்ணியில விளையாடிட்டு இருக்கிறாங்க. மூசும் ப்ரூக்கும் பேசிக்கிறாங்க. ஏஜே மட்டும் தனியா இருக்கான். ப்ரூக் அதை பார்த்துட்டு அவன்கிட்ட வந்து என்னன்னு கேக்குறான். ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியா இருக்குன்னு அவன் சொல்றான். ப்ரூக் திரும்ப மூஸ் கூட சேர்ந்து ஃபன் பண்ண போயிடுறான். அவங்க போறப்ப ஒரு கார்ல இருந்து யாரோ ஒரு பாட்டில் அவங்க மேல வீசுறாங்க. மூஸ் அவங்கள திட்டுறான். திடீர்னு கார் ரிவர்ஸ்ல வருது. ஏஜே கிட்ட கல்ல எடுடான்னு மூஸ் சொல்றான். கார் கிட்ட வந்ததும் கல்லை வீசிடுறான். அப்புறம் தான் தெரியுது அது போலீஸ்கார்னு. எல்லாரும் ஜோடியா ஓடி ஒளியிறாங்க. லியா கூட ஏஜே ஒளிஞ்சிக்கிறான். மூஸ் ப்ரூக்க கூட்டிட்டு போயிடுறான். ஒரு தடி ஏஜேவுக்கும் லீக்கும் பக்கத்துல நிக்கிறான். ஆனா கண்டுக்காம ரேடியோல ஏதோ சொல்றான். அப்புறம் அங்க இருந்து கிளம்புறான். ஏஜே மூசையும் ப்ரூக்கையும் தேட போறான். அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்து அவனுக்கு கஷ்டமா இருக்கு. ப்ரூக்காக தன்னோட ஃப்ரெண்டை இழக்க கூடாதுன்னு ஏஜே நினைக்கிறான். மூஸ் கூட அவன் வேலை செஞ்சுட்டே இருக்கான். மூசும் ப்ரூக்கும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. ஏஜேவும் மூசும் காசு சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏஜே பணத்தை அந்த என்வலப்ல போட்டு வச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரூக் ஏஜேவை கூப்பிட்டு நகத்துக்கு பாலிஷ் பண்ண ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேக்குறா. ஏஜே ஹெல்ப் பண்றான். ப்ரூக் ஏஜே அவகிட்ட ஏன் அப்படி நடக்கிறான்னு கேக்குறா. ஆனா அவனால பதில் சொல்ல முடியல. ரொம்ப நாளா உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். மூஸ் கூட இருந்தா ஜாலியா இருக்கு. ஆனா அவன் வேணும்னு எனக்கு தோணல. மூஸ்க்கு கஷ்டம் கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றான். மூஸ் மேல அவளுக்கு லவ் இல்லைன்னு தெரிஞ்சு ஏஜேவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ கூட சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்குன்னு அவன் நினைக்கிறான். அவ கேமராவை எடுத்து அவ போட்டோ எடுக்கிறான். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவன் டின்னர் சாப்பிட வீட்டுக்கு போறான். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தன்னோட அம்மா அப்பாட்ட சொல்றான். மூவாயிரம் டாலர் கொடுக்கறான். ஹெல்ப் பண்ணதுக்கு அவங்களுக்கு thanks சொல்றான். அவங்க ரொம்ப நாளா அதை பத்தி பேசிட்டு இருந்த ஃப்ரண்ட் ரோல இருக்கிற கான்சர்ட் டிக்கெட் அவங்களுக்காக வாங்கியிருக்கான். அவங்க சந்தோஷமா பெருமையா இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி ஒரு பார்ட்டிக்கு வர சொல்லி ஏஜேவுக்கு மூஸ் கால் பண்றான். ஆனா ஏஜே எனக்கு உடம்பு சரியில்லை தூங்கணும்னு பொய் சொல்லிட்டு போன வச்சிடுறான். அப்பவே ப்ரூக் ஏஜேவோட ஜன்னல்ல கல்ல தூக்கி எறிஞ்சு வாக்கிங் போலாமான்னு கேக்குறான். ரெண்டு பேரும் நெருக்கமாக போறாங்க. ஷேன் வந்து அவங்கள தடை பண்றான். என்னோட கார்ல வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறான். ஏஜேவும் ப்ரூக்கும் அந்த பார்ட்டிக்கு வந்துட்டாங்க. மூஸ் அங்க இருப்பான்னு அவங்க நினைச்சு கூட பார்க்கல.
ப்ரூக் கூட ஏஜே அவங்க பார்த்து மூஸ் ஷாக் ஆகுறான். அவங்க சண்டை போடுறதுக்குள்ள போலீஸ்கார் சத்தம் கேக்குது. எல்லாரும் ஓடுறாங்க. ஒரு தியேட்டர் ஸ்கிரீன் பின்னாடி எல்லாரையும் ஏஜே ஒளிச்சு வச்சிடுறான். போலீஸ் தேடுறாங்க, ஆனா யாருமே கிடைக்கல. அடுத்த நாள் ஏஜே மேல மூஸ் ரொம்ப கோவமா இருக்கான். ப்ரூக்குக்காக அவன் சவால் பண்ண முடிவு பண்றான். ஷேன் ஏஜே கிட்ட இன்னைக்கு பார்ட்டிக்கு வேர்டியான்னு கேக்குறான். யாரோட பார்ட்டின்னு ஏஜே கேக்குறான். அது ப்ரூக்கோட பர்த்டே பார்ட்டின்னு மூஸ் சொல்றான். அவளுக்காக வாங்கின நெக்கர்லஸ் காட்டுறான். உன் முன்னாடியே நான் அவளுக்கு கிஃப்ட் கொடுக்க போறேன்னு சொல்றான். மூஸ் கூட சிரிச்சிட்டு ப்ரூக் கிஃப்டை வாங்குறத பார்த்து ஏஜே ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றான். கடையை சாத்திட்டு ஒரு பாட்டில சரக்கு குடிக்கிறான். அப்புறம் திரும்ப திறக்கிறான். ரொம்ப சோகமா இருக்கான். ஒரு லேடி வந்து அவங்க குழந்தையோட பணத்தை திரும்ப கேட்கறாங்க. சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. ஏஜே அவங்கள திட்டி அனுப்புறான். சரக்க குடிச்சதால வாந்தி எடுக்கிறான். மூஸ் இதெல்லாம் பார்த்துட்டு உள்ள வந்து ஏஜேவை கடையை விட்டு வெளியே இழுத்துட்டு போறான். ஷேன் கார்ல வந்து ஏஜேவை பேச கூட்டிட்டு போறான். ப்ரூக்குக்கு மூஸ் பிடிக்காது, நீ ட்ரை பண்ணா அவ உனக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்றான். ஏஜே ரெடி ஆகிட்டு பர்த்டே பார்ட்டிக்கு போறான். ப்ரூக்கை பார்த்து ஹாய் சொல்லி அவளுக்கு முத்தம் கொடுக்குறான். அப்போ மூஸ் உள்ள வந்து அவங்கள பார்த்து ஷாக் ஆகுறான். ரொம்ப மனசுடைஞ்சு அவனோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு வேகமா போறான். ஏஜே மூஸ் வீட்டு வரைக்கும் துரத்திட்டு போறான். ப்ரூக்குக்கு உன்னை பிடிக்காதுன்னு மூஸ்க்கு ஏஜே சொல்ல முயற்சி பண்றான். ஆனா மூஸ் அவனை அடிச்சு நீ எனக்கு வேணான்னு சொல்றான். அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் உடஞ்சு போயிடுச்சு. அடுத்த நாள் ஏஜே கடைக்கு போறான். ஒவ்வொருத்தரும் ஒரு வாரம் கடையில வேலை செய்யணும்னு மூஸ் சொல்றான். இனிமேல் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ய வேணாம்னு சொல்றான். ஏஜே கூட ஊர் சுத்தலான்னு ப்ரூக் வரா. ஆனா ஏஜே முடியாதுன்னு சொல்லிட்டு அவ போக சொல்றான். கடையை சார்த்திடுறான். ஷேன் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏஜேவை முட்டாள்னு சொல்றான். அவனோட கார்ல ஏறுன்னு சொல்றான். கேம்பிங்குக்கு போறோம்னு அவன் சொல்றான். கேம்பிங் போயிருந்தப்ப ஷேன் ப்ரூக் கூட சமாதானமாக ட்ரை பண்ணுன்னு சொல்றான். அடுத்த நாள் ப்ரூக் கூட ஏஜே பேசி சமாதானம் பண்ண ட்ரை பண்றான். ஆனா ஏஜே அவகிட்ட சொன்னத அவ திரும்ப என்ன தனியா விட்டுடுன்னு சொல்றான். ஏஜே சோகமா அங்கிருந்து கிளம்புறான். அடுத்த நாள் ஷேன் ஏஜேவை தேடிட்டு போறான். படத்துக்கு போலாமான்னு அவன் கூப்பிடுறான். ஷேன வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வான்னு ஏஜே சொல்றான். ஏஜே குளிக்க போறான். அப்போ பெல் அடிக்குது. ப்ரூக் எல்லாத்தையும் சரி பண்ண வந்திருக்கா. ஏஜேவோட போட்டோவை கொடுக்கறா. அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் ரூம்ல மாட்டி வைக்க போறேன்னு சொல்றான். ஏஜே பின்னாடியே ப்ரூக் வீட்டுக்கு போறா. வீட்டுல யாருமே இல்லைன்னு அவ பாக்குறா. அவன்கிட்ட காண்டம் இருக்கான்னு கேக்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏஜேவோட அப்பா சோகமா வராரு. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், ஆனா நீங்க மனசை திடப்படுத்திக்கணும்னு சொல்றாரு. நான் பேசலாமான்னு ஏஜே கேக்குறான். ஆனா போலீஸ் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி ஷேன் கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான்னு சொன்னாங்கன்னு அவன் அப்பா சொல்றாரு. ப்ரூக்கும் ஏஜேவும் ஷாக் ஆயிடுறாங்க. ஷேனை இப்பதான் பார்த்தேன்னு சொல்லி ஏஜே அழுவுறான். ஏஜே வேகமா வெளியே ஓடுறான். ப்ரூக் கார்ல அவனை ஃபாலோ பண்ணி ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிட்டு போறான். மூசும் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட ஓடி வந்து கட்டி பிடிச்சு அழுவுறாங்க. ஷேனுக்காக இறுதி சடங்கு நடத்துறாங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரூக்கும் ஏஜேவும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ப்ரூக்கும் அவ அப்பாவும் வேற ஊருக்கு போக வேண்டியிருக்கும்னு சொல்றா.
ஏஜே சோகமா இருக்கான். ஆனா அதை பத்தி எதுவும் பேசல. அடுத்த நாள் ஏஜேவும் மூசும் சேர்ந்து வேலையை பார்க்க திரும்பி வராங்க. ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. இன்னொரு நாள் ஏஜே வீட்டுக்கு வந்து பார்த்தா ப்ரூக்கும் அவ அப்பாவும் போக ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. அவ போறதுக்கு முன்னாடி ஷேன் கூட இருக்க ஏஜேவோட போட்டோவை அவனுக்கு கொடுத்துட்டு அவ அப்பா கூட போறான். ஏஜே சோகமா வெளியே உட்காந்துருக்கான். அவன் அப்பா அவனுக்கு பீர் கொடுக்கறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஏஜேவும் மூசும் இன்னும் நிறைய வேலையை பார்க்கறாங்க. அவங்களோட கடை ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் செய்யுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.